அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. மனசுக்குள்ள ஒரு பாதிப்பு வந்துருச்சுன்னா அவங்கனால இயல்பு நிலையில் இருக்க முடியாது. இயல்புக்கு மாற்றமான செயல்பாடுகள் தான் அவங்கக்கிட்ட நடந்துகிட்ருக்கும். உதாரணத்துக்கு ஒரு 29-30 வயசில் வந்து எதுவுமே செய்ய பிடிக்கல, ஒரு ஆர்வம் இல்லை, வேலைக்கு போக பிடிக்கல, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறோன்னு சொல்லி முயற்சிகள் எடுத்துகிட்ருக்காங்க, பட் எதுலேயுமே ஃபிட்டாக முடியல அப்படின்னா இவங்களுக்கு சரியான ஒரு உளவியல் வழிகாட்டுதல் சிகிச்சை கொடுக்குறப்ப இவங்க அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வந்து இயல்பு நிலையில் இருக்க முடியும். இல்லைன்னா இவங்களோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காம இவங்க தன்னைத்தானே கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு தன்னுடன் இருப்பவர்களையும் கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டுரும். அப்போது இந்த 29-30 வயசில் ஏன் பிரச்சனை வருது? அப்போ இப்போ தான் வருதா? இந்த 3 மாதம், 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷத்துக்குள்ளே தான் இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா? இதுக்கு முன்னாடி நல்லா படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் தான் இருந்தாங்க, நல்ல ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க, இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாங்க, எல்லாத்துலேயும் திறமையானவர்களாக இருக்காங்க, ஏன் இப்போ மட்டும் இப்படி பிரச்சனை வருது? அப்போ இவங்களுக்கு யாராவது தவறான வழிகாட்டுதல் கொடுத்துட்டாங்களா? சரியான மோட்டிவேஷன் கொடுக்காம யாரோ ஏதோ சொன்னதை கேட்டுட்டு இவங்க செய்கிறாங்களா? இல்லை இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லையா? இப்படி பல வகையில் பெற்றோர்களுக்கு சந்தேகம் வருது. இது எல்லாமே மற்றவர்கள் வழிகாட்டினாலும் ஃப்ரெண்ட்ஸ் என்னதான் சொன்னாலும் இவங்களோட மன இயக்கத்துக்குள்ளே இவங்களோட அறிவு பதிவில் எதை பதிய வச்சிருக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் தான் இவங்க இயங்குவாங்களே தவிர இவங்க மற்றவங்களுக்காகவும் தனக்காகவும் எந்த விதத்திலும் தன்னை மாற்றிக்கொள்ள முன் வர மாட்டார்கள். அப்போ இவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்குன்னா, குறைந்தபட்சம் உளவியல் ரீதியில் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு வெளியில் தெரியுது அப்படின்னா குறைந்தது 5 ஆண்டுலேருந்து 7 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உங்களுக்கு இது சரியான முறையில் வெளிப்பட்டிருக்கும். நீங்கள் இதை கவனிக்காமல் விடும் பட்சத்தில் தான் இது எக்ஸ்டெண்ட் ஆகி எக்ஸ்டெண்ட் ஆகி கடைசியில் பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு வந்து நின்றுது. அப்போது 29 வயசில் 30 வயசில் வந்து ஒருத்தர் திருமணம் செய்ய விரும்பலை, இல்லை சொந்தமாக பிஸ்னஸ் செய்கிறேங்கிறாங்க, வேலைக்கு போகிறேங்கிறாங்க, எனக்கு எதுவுமே சூட் ஆகலை, எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல இப்படின்னு சொல்லி நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சுக்கிட்டு வேதனைப்பட்டுட்டு வருத்தப்படுத்திட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னா இவங்க 6th 7th படிக்கிறப்பவே இவங்களுக்கு படிப்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அது பெற்றோர்கள் அப்போ தெரியல, எங்களுக்கு அப்படியெல்லாம் பிரச்சனையே எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் தான் டெப்த்தாக கேட்டதுக்கப்புறம் சொல்லுவாங்க, ஆமாம் 6வது 7வது படிக்கிறப்ப ஸ்கூலுக்கு போகிறக்கு சிரமப்படுவான், ஸ்கூலுக்கு போக பிடிக்காது. அப்படியே ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, ஸ்கூலுக்கெல்லாம் போயிடுறான் பட் எழுத பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னும் ஒரு சில பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு அவன் வந்து புக்கே கையில் எடுக்க மாட்டாங்க, இது 6th 7thலேயே இருந்துச்சு ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் பெற்றோர்கள் மறைச்சிடுறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி. ஒரு 6th 7th படிக்கிற குழந்தைக்கு வந்து கற்றல் திறனில், அதாவது அகாடமியில் வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக 29 30 வயசில் அவங்களை பாதிக்கும். இது உளவியல் ரீதியில் நாங்கள் கண்டறிந்த உண்மை. அப்போ 6th 7thலேயே பிரச்சனை வருமானா, 6th 7th படிக்கிறப்போ ஒரு குழந்தைக்கு வந்து படிப்பு சார்ந்தது கவனிக்க முடியல, இல்லை கவனித்ததை எழுத முடியல, மனப்பாடம் பண்ண முடியல, புத்தகத்தில் எக்ஸாமுக்கு வந்து பயம் வருது, ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, புத்தகம் எடுத்து படிக்க மாட்டேங்கிறாங்க, கட்டாயத்தின் அடிப்படையில் படிக்கிறாங்க, திட்டுனா அடித்தா படிக்கிறாங்க, இப்படின்னு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா சிறு வயதிலேயே அந்த குழந்தைகளை முறைப்படுத்துவதற்கான உளவியல் வழிகாட்டுதல் சிகிச்சை எடுத்துட்டா அந்த குழந்தைய குறைந்தது 3 ஆண்டுலேருந்து ஓராண்டுக்குள்ளே சரிப்படுத்திட முடியும், முறைப்படுத்திட முடியும். இதை பெற்றோர்கள் மூடி மறைச்சு முழுங்கிறப்ப தான், முழிக்கிறப்ப தான் இந்த பிரச்சனை பெருசாகி அந்த குழந்தை வந்து 7th 8th 10th +1 +2 படித்து காலேஜும் முடிச்சிடுறாங்க. ஆனால் நல்ல மதிப்பெண் எடுத்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்போதைக்கு படித்து எழுதிடுவாங்க. பட் அவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக எதுலேயுமே அடாப்ட் ஆக முடியாது. இது எப்போ பேரண்ட்டுக்கு தெரியும்னா, அவங்க காலேஜ் முடித்ததுக்கப்புறம் கூட எனக்கு கிடைத்த வேலை இல்லைன்னா ஒன்று ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா நான் படித்த படிப்புக்கு இந்த வேலையெல்லாம் தகுதியற்றதுன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி அதுக்கும் அவங்கனால முடியாது. சமூகத்தோட, அதாவது குடும்பங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவாங்க, தனிமையில் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ஒன்று அதிகமாக இருக்கும், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸே இல்லாமல் இருப்பாங்க. ஃபேமிலி சர்க்கிளுக்குள்ளே அடாப்ட் ஆகவே மாட்டாங்க. திருமணம் பந்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதெல்லாம் தேவையில்லை, நான் ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வரணும், நல்ல வீடு கட்டணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், ஒரு பெரிய ஒரு கற்பனை எய்ம் வச்சுட்டு அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணுவாங்க. இப்படி இந்த மாதிரி இதுக்குள்ளே அவங்களுக்கு பிடிச்சி போயிட்டு இன்னும் ஒரு எக்ஸாம் எழுதுனா பாஸ் ஆயிடலாம், இந்த ஒரு டெஸ்ட் எழுதுனா பாஸ் ஆயிடலாம், இன்னும் 1 இயர் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தோம்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுனோம்னா நல்ல பொசிஷனுக்கு வந்துடலாம் இப்படின்னு சொல்லி 3 4 வருஷம் 5 வருஷம் 7 வருஷம் கூட கடத்திட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த கம்ஃபர்டபுள் அவங்களுக்கு பிடிக்கிறப்ப இவங்களால இயல்பு நிலையில் இருக்க முடியாது. அப்போ வீட்டு சூழலில் பார்த்தோம்னா இவங்களோட பிரச்சனைகள் வந்து பேரண்ட்ஸ் எது சொன்னாலுமே இவங்களால எடுத்துக்க முடியாது, கேட்டுக்க முடியாது, கோவப்படுவாங்க, சங்கடப்பட்டுக்குவாங்க. ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டாங்க கூட இவங்களால செய்ய முடியாது. நான் என்ன வீட்டில் உங்களுக்கு வேலை செய்யறக்கா இருக்கேன், இப்படி நீங்கள் வேலை கொடுத்து கொடுத்து தான் நான் படிக்க முடியல, என்னை வளரவே விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி பிரச்சனை வந்து பேரண்ட்ஸ் சைடே திருப்பி விட்டுருவாங்க. இப்படி முரண்பாடுகளான செயல்கள் வந்து அனுதினமும் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு 6வது 7வது படிக்கிறப்பவே ஒரு குழந்தைக்கு வந்து படிப்பு சார்ந்த, எண்ணம் சார்ந்த, சிந்தனை சார்ந்த, கற்பனை சார்ந்த, பயம் சார்ந்த, நினைவு சார்ந்த, அழுத்தம் சார்ந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருதுன்னா அது பின்னாடி சரியாயிரும்னு சொல்லி நீங்கள் ஏமாந்ததனுடைய விளைவு தான் இன்று பல பேர் அதிகமான படிப்புகள் படித்து கூட ஏன் பிஹெச்டி வரைக்கும் படிச்சுட்டு கூட வேலைக்கு போக பிடிக்கல, வேலைக்கு போக மனம் வரல, வேலைக்கு செய்ய தெரியல, உடலும் மனமும் ஒத்துழைக்கல, அந்த மாதிரி நிலைக்கு தள்ளப்பட்டுறாங்க. அப்போ பெற்றோர்களோட கவனத்திற்கு, உங்களுடைய குழந்தைகள் ஒரு செவன்த்துக்குள்ளே ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை முறைப்படுத்திக்கோங்க. ஆனால் அந்த குழந்தை படிக்காட்டி பரவாயில்ல, எழுதாட்டி பரவாயில்ல, ப்ரில்லியண்ட்டாக இருக்குது, சமூகத்தில் சமாளிச்சிரும், இந்த குடும்பத்தை சமாளிச்சிரும், எங்களையெல்லாம் பின்னாடி பார்த்துக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை கோட்டை கட்டுவதை நிறுத்திவிட்டு, இன்றைக்கே செய்ய முடியாத குழந்தை பின்னாடி எப்படி செய்யும்னு சொல்லி பாருங்க. ஏன்னா பெற்றோர்களாகிய காலம் உங்களுடைய காலம் வேறு, இன்றைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்தில் குழந்தைகளோட காலம் என்பது வேறு. முன்னாடி பிரச்சனை இருக்கிறது பின்னாடி சரியாகுங்கிறது உங்கள் காலத்தில். இப்போ வந்து முன்னாடி பிரச்சனை இருந்தால் பின்னாடி 100 மடங்கு அது எக்ஸ்டெண்ட் ஆகி அந்த குழந்தை செயலற்ற நிலையில் உருமாறிட்டு வந்துடுவாங்கங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனை, அவங்கனால ஒன்று முடியல, சங்கடப்பட்டுக்கிறாங்க, வேதனைப்பட்டுக்கிறாங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டில் அதிகமாக இருக்கிறாங்க, படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கணும், எழுத வேண்டிய நேரத்தில் எழுதணும், விளையாட வேண்டிய நேரத்தில் விளையாடணும். இதற்கு இயல்புக்கு மாற்றமாக இருந்தால் அந்த குழந்தைகளை உளவியல் வழிகாட்டுதல் மூலமாக அந்த குழந்தைகளை முறைப்படுத்தும் பொழுது அவர்கள் பின்னாளில் நல்ல லைஃப் ஸ்டைலில் ஃபிட்டாக முடியும். என கெடுப்பதற்கு 1000 வழிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களை குழந்தைகளை முறைப்படுத்துவதற்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை என்பதை புரிந்து கொண்டுதான் எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation கடந்த 25 ஆண்டு காலமாக வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program மூலமாக கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றி அடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.